மாட்டிக்கொண்டு நட்சத்திரங்களின் கதைகளை கேட்க தயாரானாள். ஒவ்வொரு இரவும் அவளுக்கு ஒரு புதிய சாகசம்தான். ஒரு செவ்வாய்க்கிழமை இரவு அவள் வழக்கம் போல வானத்தை பார்த்தபோது ஒரு நட்சத்திரம் வேகமாக விசித்திரமான முறையில் நகர்வதைக் கண்டாள். அது நெருப்புக்கோளமோ விமானமோ அல்ல. அது அமைதியாய் இருந்தது. அடுத்த நாள் காலை பெரிய ஆலமரத்திற்கு அருகில் ஏதோ ஒன்று தரையில் விழுந்த செய்தி கிராமம் முழுவதும் பரவியது. காவியா யாருக்கும் தெரியாமல் குழி விழுந்த இடத்திற்கு ஓடினாள். அங்கு பளபளப்பான முட்டை வடிவிலான ஒரு உலோகம் தரையில் புதைந்திருந்தது. அதை சுற்றியிருந்த செடிகள் தங்கள் நிறத்தை இழந்து வெளிறியிருந்தன. ஓர் அச்சமான அமைதி நிலவியது. அந்த உலோக கலத்தின் ஒரு பகுதி திறந்தது. உள்ளே இருந்து ஒரு சிறிய ஒளிமிக்க உருவம் மெதுவாக வெளிவந்தது. அதுவே ஏலியன் சைலஸ். அதற்கு பெரிய பயந்த கண்கள் இருந்தன. பயப்படாதே என்று மெல்லிய குரலில் சொன்னாள் காவ்யா. சைலஸின் கப்பல் சேதமடைந்து அதை சரிசெய்ய தேவையான ஆற்றலை அது பூமியிலிருந்து உறிஞ்சிக் கொண்டிருந்தது என்று காவ்யா புரிந்து கொண்டாள். உறிஞ்சும் வேகத்தை பார்த்த காவ்யா அதிர்ச்சியடைந்தாள். இன்னும் சிறிது நேரத்தில் உயிர் சக்தி கூட வற்றிவிடும். மக்கள் பதற்றமடைந்து காலையை நோக்கி திரள ஆரம்பித்தனர். அவர்கள் படையெடுப்பதாக நினைத்தார்கள். அவளுக்கு ஒரு யோசனை தோன்றியது. வேகமாக ஓடி சென்று ஒரு பெரிய செப்புக்கம்பியை எடுத்து வந்தாள். அதை சேதமடைந்த கலத்தின் மீது வைத்து அருகிலிருந்த ஆலயம் நோக்கி ஒரு சுழலாய் நீட்டினாள். அந்த செப்புக்கம்பி கலத்தின் அதிகப்படியான ஆற்றலை ஆலயத்தின் பெரிய பித்தளை மணிகளுக்குள் பாய்ந்தது. மணி ஓசைகள் பிரபஞ்ச இசையைப் போல ஒலித்தன. மெல்ல மெல்ல செடிகளின் நிறம் திரும்பியது. சைலஸ் ஒரு சிறிய நீல நிற ஒளிரும் கல்லை காவ்யாவிடம் அளித்துவிட்டு வேகமாக வானத்தில் மறைந்தது. காவ்யா உலகத்தை காப்பாற்றியிருந்தாள், அறிவாலும் கருணையாலும். அவளது புன்னகை ஒரு புதிய நட்சத்திரத்தைப் போல மின்னியது.